கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க நடிகர் விஜய் தரப்பில் தமிழக காவல்துறையிடம் கோரிக்கை வைத்த நிலையில் அது குறித்த செய்தி ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க, மறுபக்கம் சத்தமில்லாமல் கரூரில் நடந்த மாற்றம் தவெக தலைமையை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக பரப்புரை கூட்டத்தில் விஜய் பேசும்போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்றப்பட்டதால் சிறப்பு புலனாய்வு குழுவினர் மதியழகனிடம் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறி ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்க கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதற்கு தமிழக வெற்றிக் கழக வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதற்காக மதியழகன் குற்றவியல் நீதிமன்றம் எண் ஒன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, மதியழகனை வளைக்க செந்தில் பாலாஜி தரப்பு தீவிரமாக இறங்கி இருப்பதாகவும், மதியழகன் ஏதாவது விஜய்க்கு எதிராக கூறினால் விஜயின் அரசியல் நகர்வுகள் முடங்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கரூர் பகுதியில் இருந்து வரும் செய்திகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன.
அவர் முன்னாடி போனா திட்டுறாரு, இப்பதான் திட்டினாரு.
இல்லப்பா, இப்ப இதெல்லாம் ஓகே. இப்ப இதுல
அண்ணா ஆமாம் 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 இன்னைக்கு தான் ரெண்டு வாரம்ன்ற பார்த்தேன். இருங்க, லைனுக்கு வரேன், லைனுக்கு வரேன், ஒரு செகண்ட். ஆ
இல்லை, அவ்வளோ அங்கே கோர்ட்டுக்கு போகிறோம்.
அண்ணா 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 ஆமாண்ணா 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 ரெண்டு கிரேட் நம்பர். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சொல்கிறேன். ஆ கேட்டுக்கிறேன். இல்லை இல்லை
ரெண்டு நாளாக நடந்தே போகிறோம். இல்லை இல்லை, நீங்கள் போங்க போங்க.
இந்த மூஞ்சி காட்டினானா?